மருத்துவ சிகிச்சை மற்றும் மருத்துவர்களுடன் தொடர்பான அனுபவங்களை பகிர்வதன் மூலம் குடும்பத்தின் வாழ்க்கை மற்றும் அதற்கான சவால்கள் எவ்வாறு உருவாகுகின்றன என்பதை காணலாம். இது ஒரு அன்பான குடும்பத்தில் உள்ள உறவுகளை மேலும் ஆழமாக புரிந்து கொள்ள உதவுகிறது. மருத்துவரின் தொழில்நுட்பமும் தன் கணவருக்கு வழங்கும் மருத்துவ உதவும் குறித்து விவரிக்கின்றனர். இவை அவர்களது உறவின் முக்கியமான பகுதியாகவும் ஒருவருக்கொருவர் அன்பும் ஆதரவும் வழங்கும் உறவாகவும் உள்ளது. குழந்தையின் பெயரும் அதன் வளர்ச்சி பற்றிய விவரங்கள் இதிலிருந்து வெளிப்படுகின்றன. குழந்தை ஒரு சில மாதங்கள் முன்பு பிறந்ததாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுவே அவர்களது வாழ்க்கையில் புதிய ஒரு அத்தியாயத்தை சுவடேற்றுகிறது. வயதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இல்லை என்ற கருத்தை அவர் நிலைப்பாடு செய்கிறார். வாழ்க்கை எப்போதும் புதியதாகவே இருக்கும் என்ற உண்மையை கொண்டாடுவதன் மூலம் மனிதர்கள் ஐம்பது வயதாக இருந்தாலும் அவர்கள் வாழ்வை முழுமையாக அனுபவிக்க முடியும். குழந்தையின் பிறப்பதன் மூலம் குடும்பத்தில் உள்ள மக்களை எவ்வாறு மகிழ்ச்சியாக வைத்திருக்கின்றது என்பதை கூறுகிறார். இது அவருக்கு புதிய வாழ்க்கை அனுபவமாக கூட மாறுகிறது மற்றும் தன்னிடம் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டுள்ளது. குழந்தைகளை பெற்ற பிறகு வாழ்க்கை எவ்வாறு மாறுகிறது என்பதற்கான தகவல்களை அவர் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்கிறார். இது அவருக்கே மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. மேலும் அடுத்த தலைமுறைக்கும் புதிய முன்னணி அனுபவங்களை திறக்கிறது.